எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளை உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது, மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி சுகமாய் பத்திரமாய் பாதுகாப்பாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் முப்பத்தி ஒன்று மூன்று. உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும் என்று சங்கீதக்காரன் அழகாய் ஆண்டவரை பார்த்து வேண்டுதல் செய்கிறான். பிரியமானவர்களே, உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டும் ஆண்டவரே. ஒருவேளை வழி தெரியாமல், வாழ்க்கையில் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் எதிர்காலத்தை குறித்து கலக்கத்தோடு நீங்கள் ஒருவேளை உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். நான் எடுக்கிற முடிவு சரிதானா, நான் போகிற பாதை சரிதானா, நான் செய்கிற காரியங்கள் சரிதானா என்று கூட தெரியாமல் நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் உங்களுக்கு வழிகாட்டி உங்களை நடத்தப் போகிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு அவர் வழி காட்டுவார். பிரியமானவர்களே, பாதையை இல்லாத இடத்தில் பாதையை உருவாக்குகிறவர் உங்களுக்கு உங்களை எப்படி அவர் கைவிட்டு விலகி விடுவார்? ஏறக்குறைய நான் நாற்பது லட்சம் புருஷர்கள் எகிப்திலே வனாந்தரத்தில் நடந்து வரும்பொழுது கைவிடாதிருந்தவர் எப்படி உங்களை கைவிடுவார்? வனாந்தரத்தில் பெரிய பெரிய யுத்தங்கள் நடக்கும்பொழுது கைவிடாதிருந்தவர் எப்படி உங்களை கைவிடுவார்? பிரியமானவர்களே, ஒரு நாள் உங்களை கைவிடவே மாட்டார். அவருடைய நாமத்து நிமித்தம் உங்களுக்கு வழிகாட்டி உங்களை நடத்துவார். இதுவே வழி, இப்படிதான் போக வேண்டும் என்று சொல்லி சரியான நேரத்தில் ஆலோசனை கொடுத்து உங்களையும் என்னையும் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை வழிகாட்டி நடத்தும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு ஐந்து பத்தொன்பது சொல்லுகிறது, இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார். இக்கட்டுகளுக்கு, பிரச்சனைகளுக்கு நீங்களாக்குவார். கர்த்தர் காட்டுகிற வழி உண்டு, நண்பர்கள் காட்டுகிற வழி உண்டு, நண்பர்கள் காட்டுகிற வழியும் உண்டு, சுயமாய் நாம் தேர்ந்தெடுத்து போகிற வழிகளும் உண்டு. அந்த வழிகளெல்லாம் பிரச்சனை உண்டாகும். ஆனால் கர்த்தர் காட்டுகிற வழியில் நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இக்கட்டுகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாக்கிறார். இக்கட்டான காரியங்களுக்கு விலக்கி பாதுகா, பிரச்சனைகளுக்கு நம்மை பாதுகாக்கிறார், கண்ணீருக்கு நம்மை பாதுகாக்கிறார், வேதனைக்கு நம்மை பாதுகாக்கிறார் தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் நம்மை நல் வழியிலே அவர் நடத்தி உங்களை ஆச்சரியமாய் உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்க பண்ணுவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். உன்னதமான தேவனுடைய பலன் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தட்டும் ஆண்டவரே. விரும்புகிற காரியத்தை உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆசீர்வதியும், தடைகள் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. உடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் விரும்புகிறார்களோ அத்தனை காரியத்திலும் ஆண்டவரே என் தேவன் நீர் தலையிட்டு மேன்மைப்படுத்தி வழி நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வழிகாட்டும், வழி தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு வழியை காண்பிப்பீராக, ஆச்சரியமாய் நடத்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக ஆண்டவரே.
பிள்ளைகள் பாதையை பார்க்கட்டும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.